நம்முடைய கடன் பிரச்சனை தீர்ந்து கடன் அடைக்கிறதுக்கு தேவையான பண வரவு நம்மளை தேடி வர ஆரம்பிக்கணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். இன்றைய தினத்தை தவற விடாதீங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய thaipoosam. இந்த தைப்பூச நாளில் நம்ம மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் பூஜை அறையில் வைங்க. உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். கடனுக்கு மட்டும் இல்லை, நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு வாங்கணும், சொந்த இடம் வாங்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலுமே அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும். குழந்தை வரம் வேணும், இந்த மாதிரி அனைத்து வேண்டுதல்களுமே உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஒரு பொருளை பூஜை அறையில் எப்படி வைக்கணும், அடுத்து இதை நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இன்றைய தினம் நம்ம thaipoosam, சிலர் வந்து விரதம் இருப்போம், சிலர் வந்து பால் பழ விரதம் இருப்போம், ஒரு வேளை விரதம் இருப்போம். இந்த மாதிரி நம்ம விரத முறைகள் இருப்போம். இன்னும் ஒரு சிலரால் வந்து விரதம் இருக்க முடியலனாலுமே நம்ம விளக்கேற்றி வழிபாடும் செய்வோம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்றைய தினம் நம்ம செஞ்சுட்ருப்போம். அதற்கு கூட நம்ம சாயங்காலம் மாலை வேளையில் விளக்கேற்றும் பொழுது இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் சேர்த்து செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும். நம்ம ஏன் இந்த ஒரு பொருளை குறிப்பாக பூஜை அறையில் வைக்கிறதுனால நம்ம வேண்டுதல் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும் அப்படின்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு thaipoosam வந்திருக்கு. பொதுவாகவே செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். ஸோ நம்ம வந்து வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, கடன் நிறைய இருக்குது, கடன் அடைக்கணும், இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், இந்த மாதிரி அனைத்து விஷயங்களுக்குமே காரணம் பார்த்தீங்கன்னா செவ்வாய். அவருக்கு அதிபதி முருகப்பெருமான். அப்போது நீங்கள் இன்றைய தினம் அவருக்குரிய தானியத்தை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். முருகப்பெருமான் உங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்கான வழியை ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டுவார். அது ஏதாச்சும் ஒரு வகையில் உங்களுக்கு நடந்தே தீரும். ஸோ அப்போ செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான், அவருக்குரிய தானியம்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்பு இரண்டு விஷயம் நான் சொல்கிறேன். இரண்டு விஷயத்தில் எது உங்களால் முடியுமோ அதை செய்யுங்க. முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு டேபிள் ஸ்பூன் இல்லை மூணு டேபிள் ஸ்பூன் அளவு துவரம் பருப்பு, இல்லை ஒரு ஸ்பூன் அளவு இருந்தாலும் போதும். இதை வந்து நீங்கள் வலது கையில், உங்களுடைய வலது கையில் வைத்து மனதார வேண்டி என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும், உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த ஒரு வேண்டுதலை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். அந்த வேண்டுதல் நிறைவேறணும், அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டி அந்த ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பை அப்படியே பூஜை அறையில் முருகப்பெருமான் பாதத்தில் வச்சுருங்க. நாளை தினம் காலையில் எந்திரிச்சதுமே பார்த்தீங்கன்னா அதை எடுத்து பறவைகளுக்கு தானமாக போட்டுடுங்க. மண்பாங்கான இடம், மரத்துக்கடியில் உங்கள் வீட்டுக்கிட்டே பறவைகள் வருதுன்னா அங்கே போட்டுடலாம். ஸோ இது முதல் விஷயம். இந்த மாதிரி வேண்டி வணங்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். இரண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ஒன்பது வாரம் இல்லை ஆறு வாரம் தொடர்ந்து செய்கிறது. அதையும் நீங்கள் இன்றைய தினத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த thaipoosam செவ்வாய்க்கிழமையிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம வளர்பிறையில் இருக்கும். ஸோ இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் இதை செய்ய ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி நிறைஞ்ச பௌர்ணமியும் இன்றைய தினம் ஸ்டார்ட் ஆக போது மாலை ஏழு மணிக்கு மேலே, ஏழரை மணிக்கு மேலே உங்களுக்கு பௌர்ணமி திதியும் இருக்குது. ஸோ நாளை தினமும் பௌர்ணமி இருக்குது. அப்போது நீங்கள் வந்து முதல் முதல்ல இந்த ஒரு விஷயம் செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக வளர்பிறையில் தான் செய்யணும்னு ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன் நிறைய பதிவுகளில். அப்போ இன்றைய தினம் தைப்பூச நாளில் இந்த வாரத்துலேருந்து ஆறு வாரம் தொடர்ந்து செய்யலாம், இல்லை ஒன்பது வாரம் தொடர்ந்து செய்யலாம்.
செவ்வாய்க்கிழமையில தான் நம்ம செய்ய போகிறோம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இதை நீங்கள் செய்யணும். ஸோ இதற்கு நீங்கள் பயன்படுத்த போகிறது பார்த்திங்கன்னா சேம் ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, அதற்கு கூட ஒரு ஒரு ரூபாய் நாணயம். வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு விளக்கேற்றி ஒரு ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தையும் கொஞ்சம் துவரம் பருப்பையும் கையில் வச்சுக்கோங்க. வலது கையில் வைத்து மனதார வேண்டிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை உடனடியாக தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை செய்யலாம். உங்களுடைய வேண்டுதல் ரொம்ப பெரிய விஷயமா கூட இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக அது நடக்க ஆரம்பிக்கும். ஆறு வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு ஆறு வாரம் நீங்கள் முடித்ததுக்கு அப்புறமா தெரியும். இப்போ ஒரு பத்து லட்சம் கடன் இருக்குது, இல்லை ஒரு ஐம்பது லட்சம் கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடனை அடைக்கணும். அந்த கடனை அடைக்கிறதுக்கு ஒரு வழி நமக்கு பிறக்கும். அந்த கடன் அடைக்கிறதுக்கான பணம் வரும் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். ஸோ ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பார்த்தீங்கன்னா காலையில் செய்யலாம். இப்போ இன்றைய தினம் thaipoosam அப்படின்றதுனால நீங்கள் இன்றைய தினம் எட்டு டு ஒன்பது முடிஞ்சிச்சுன்னா இந்த செவ்வாய் ஓரையில் நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. அப்படி முடியாத பட்சத்தில் நீங்கள் எப்போ விளக்கேற்றி வழிபாடு செய்கிறீங்களோ அப்போ செய்யுங்க. ஒரு சிலர் நம்ம சீக்கிரமாக வழிபாடு முடிச்சிட்டோம், ஆனால் எட்டு டு ஒன்பது இந்த நேரத்தில் செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யலாம். ஸோ முதல் முதல்ல நீங்கள் செய்ய போகிறீங்க, கண்டிப்பாக முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. தைப்பூசனால நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு ரூபாய் நாணயம், கொஞ்சம் துவரம் பருப்பு, இதை வலது கையில் வைத்து வணங்கி கடன் பிரச்சனைக்காக நான் இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். கடன் தீரணும்னு சொல்லி வேண்டி ஒரு பாக்ஸ் வச்சுக்கோங்க. அந்த பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. அடுத்த வாரம் அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் ஓரைன்றது பார்த்திங்கன்னா காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்தில் நீங்கள் செய்யணும். செவ்வாய்க்கிழமையில செய்ய போகிறீங்க. ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்கள் நீங்கள் செய்யணும். இந்த நேரத்தில் இன்கேஸ் ராகுகாலம் யமகண்டம் இருக்குன்னா அந்த குறிப்பிட்ட நேரத்தை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் செய்யலாம். ஸோ இதை நீங்கள் செய்து முடிக்கும் பொழுது இப்போ ஆறு வாரம் தொடர்ந்து செய்கிறீங்க, ஆறு செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து செய்ய போகிறீங்க. ஒவ்வொரு வாரமும் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. யார் பேரில் கடன் இருக்கோ அவங்களுடைய பேரில் அர்ச்சனை செய்யுங்க. ஆறு வாரமும் இந்த மாதிரி தொடர்ந்து செய்யும்போது உங்களுக்கு விரைவிலேயே உங்களுடைய கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். இன்கேஸ் ஆறு வாரமும் தொடர்ந்து கோவிலுக்கு போக முடியல, அர்ச்சனை செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஆறு வாரமும் இதே மாதிரி வந்து அந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பீங்க. இல்லை ஒன்பது வாரம் தொடர்ந்து இதே மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த ஒன்பது ரூபாய் நாணயமும் அந்த துவரம் பருப்பும் நீங்கள் அடுத்து என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அந்த ஆறு வாரம் இல்லை ஒன்பது வாரம் முடிந்ததுக்கப்புறமா துவரம் பருப்பை பறவைகளுக்கு நீங்கள் தானமாக போட்டுடுங்க. அப்படி போடும் பொழுது உங்களுடைய கர்ம வினை கண்டிப்பாக தீர ஆரம்பிக்கும். கர்ம வினை தீர தீர குறைய குறைய உங்களுடைய பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீர ஆரம்பிக்கும், குறைய ஆரம்பிக்கும். அடுத்து அந்த ஆறு நாணயங்கள் இருக்குது அப்படின்னா ஆறு நாணயங்கள் எடுத்துக்கோங்க. ஒன்பது நாணயங்கள்னா ஒன்பது நாணயங்கள் எடுத்துக்கோங்க. அது உங்களுடைய வாரம் எண்ணிக்கை பொறுத்து தான். ஸோ அந்த நாணயங்களை இப்போ இன்கேஸ் வாரம் வாரம் போக முடியலனாலுமே கண்டிப்பாக நம்ம ஆறு வாரம் முடிந்ததுக்கப்புறமா ஒரு வாரம் கோயிலுக்கு போக போகிறோம். அது ஆறாவது வாரமாகவும் இருக்கலாம், இல்லை ஏழாவது வாரமாகவும் இருக்கலாம். ஸோ அந்த வாரத்தில் போயிட்டு கோவிலுக்கு நீங்கள் இந்த உண்டியலில் செலுத்தணும். இந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தையும் உண்டியலில் போட்டுடுங்க. அப்போ கண்டிப்பாக அர்ச்சனை செய்யுங்க. தொடர்ந்து ஆறு வாரம் முடிஞ்சு ஆறு வாரம் அர்ச்சனை செய்யுங்க. முடியாத பட்சத்தில் அந்த ஏழாவது வாரம் போகிறீங்க, எந்த வாரம் நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்களோ அந்த வாரத்தில் நீங்கள் அர்ச்சனை செய்துட்டு அந்த உண்டியலில் உங்களுடைய அந்த காயின்ஸை நீங்கள் அதில் போட்டுட்டு வந்துடுங்க.
இன்கேஸ் அந்த வாரம் செல்ல முடியலன்னா உங்களுக்கு எந்த வாரம் போக முடியுதுன்னு பாருங்கள். அடுத்தடுத்த வாரங்களில் நீங்கள் கண்டிப்பாக கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஸோ இந்த நாணயங்களை கண்டிப்பாக உண்டியலை செலுத்திட்டு உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய முருகர் கோவில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த உண்டியலை செலுத்திட்டு அந்த துவரம் பருப்பை பறவைகளுக்கு தானமாக போட்டுடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குது, எனக்கு இத்தனை லட்சம் கடன் இருக்குது, அந்த கடன் அடையணும்னா அந்த கடன் உங்களுக்கு எப்படி அடையும், அதற்கான பண வரவு நம்மளை எப்படி வரும்னு ஒரு வழி இல்லாமல் இருப்போம். ஆனால் அந்த வழி கண்டிப்பாக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிறக்கும். அந்த வழியின் மூலமாக உங்களுக்கு பண பிரச்சனையும் தீரும், கடனும் நீங்கள் அடைப்பீங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. ஆனால் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய் உரையில செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் காலை ஆறு டு ஏழில் இந்த சூரிய உதயத்தின் போது வரக்கூடிய அந்த செவ்வாய் உரையில செய்யுங்க. அப்படி இன்கேஸ் செய்ய முடியலன்னா இரவு எட்டு டு ஒன்பது அந்த நேரத்துலையும் நீங்கள் செய்யலாம். சூரியன் ம மறைஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய அந்த செவ்வாய் உரை. பொதுவாக பார்த்தீங்கன்னா சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு பரிகாரமே உங்களுக்கு ரொம்ப ரிசல்ட்ஸ் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அப்போது நம்ம அந்த எட்டு டு ஒன்பது அந்த செவ்வாய் உரையை தவற விடக்கூடாது. அப்போது வீட்டில் எளிமையாக முருகனுக்கு விளக்கேற்றுங்க. ஒரே ஒரு விளக்கேற்றினாலும் ஓகே, இல்லை ஆறு தீபம் ஏற்ற முடியும்னாலும் ஆறு தீபம் ஏற்றலாம். ஸோ விளக்கேற்றிட்டு இந்த துவரம் பருப்பையும் ஒரு ரூபாய் நாணயத்தை மனதார வைத்து வேண்டி வணங்கி அந்த பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. அந்த பாக்ஸை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. பூஜை அறையிலே இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது, முதல் முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது இந்த thaipoosam நாளில் இன்றைய தினம் ஆரம்பிங்க. அடுத்து தொடர்ந்து இந்த வாரத்துலேருந்து கணக்கு வச்சுக்கோங்க, தொடர்ந்து செய்யுங்க. அப்படி இந்த இந்த இது செய்ய முடியும்னா ஆரம்பிங்க. அப்படி இல்லையா இன்று ஒரு நாள் மட்டுமாவது கண்டிப்பாக செய்யுங்க. இன்று ஒரு நாள் மட்டும் கொஞ்சமாக துவரம் பருப்பு கையில் வச்சுட்டு மனதார, இப்போ இன்று ஒரு நாள் நீங்கள் செய்கிறீங்கன்னா நீங்கள் அந்த ஒரு ரூபாய் நாணயம் வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. துவரம் பருப்பு மட்டும் போதும். ஸோ அதை வைத்து வேண்டி வணங்கி அப்படியே பூஜை அறையில் இரவு முழுவதும் இருக்கட்டும். நாளை தினம் அதை எடுத்து பறவைகளுக்கு போட்டுடுங்க. ஸோ இதே மாதிரி தான் நீங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு முக்கியமான வேண்டுதல் இருக்குன்னா இந்த மாதிரி நீங்கள் துவரம் பருப்பு வைத்து வேண்டி வணங்கி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர ஆரம்பிக்கும். முருகப்பெருமான் உங்களுக்கு கண்டிப்பாக வழிகாட்டுவார். இன்கேஸ் இந்த பதிவை நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க, நைட் ஆகிடுச்சு அப்படின்னாலும் ஓகே, அந்த செவ்வாய் ஓரையில் செய்ய முடியாத பட்சத்தில் நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அந்த டைமில் நீங்கள் விளக்கேற்ற முடியலனாலும் ஓகே, ஜஸ்ட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் பாதத்தில் அந்த துவரம் பருப்பை வைத்துடுங்க. வேண்டி நாளை தினம் அதை பறவைகளுக்கு போட்டுடுங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்களும் முருகப்பெருமான மனதார வேண்டி இந்த பதிவு நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.